ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட்டும் பண்ணுங்க.
அனைவருக்கும் சமயக் தர்சனம். அருகனே சரணம் என்று போற்றுவோம், திருவடி தனில் மலர் சாற்றுவோம். கருணை தெய்வமாக அன்பின் உருவமாக வந்து அருள் காட்ட வேண்டும் என்று வணங்குவோம். அருகனே சரணம் என்று போற்றுவோம், திருவடி தனில் மலர் சாற்றுவோம். மூன்று லோகம் போற்றுகின்ற விண்ணவன், நல்முனிகணங்கள் ஏற்றுகின்ற மன்னவன். மூன்று லோகம் போற்றுகின்ற விண்ணவன், நல்முனிகணங்கள் ஏற்றுகின்ற மன்னவன். பக்தி பண்பாடியே முக்தி வழி நாடியே அடிபணிந்தோர்க்கு அருள் கூறும் முன்னோடியே. அருகனே சரணம் என்று போற்றுவோம், திருவடி தனில் மலர் சாற்றுவோம். பிறவி என்னும் பிணியறுத்த பூரணன், நற்துறவியாகி வினையரித்த தூயவன். பிறவி என்னும் பிணியறுத்த பூரணன், நற்துறவியாகி வினையரித்த தூயவன். என் குணநாதனே அறமுறை போதனே, உனை கொண்டாட வருவோர்க்கு மலர்பாதனே. அருகனே சரணம் என்று போற்றுவோம், திருவடி தனில் மலர் சாற்றுவோம். கருணை தெய்வமாக அன்பின் உருவமாக வந்து அருள் காட்ட வேண்டும் என்று வணங்குவோம். அருகனே சரணம் என்று போற்றுவோம்.
அற்புதம் மேடம். ரொம்ப அழகான ஒரு பாடல். அருகருடைய வாழ்த்தோட நம்ம வந்து துவங்கி இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட்டும் பண்ணுங்க. Thank you.